Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ராகு கேது பெயர்ச்சி 2023. ராகு பகவான் 8/10/2023 அன்னைக்கு ராகு பகவானும் கேது பகவான் பெயர்ச்சியார். சோபகிருத்து வருஷம் புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி பெயர்ச்சி நடக்கிறது. மேஷத்திலிருந்து மீனத்திற்கு ராகு பகவானும், அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கும், கேது பகவான் துலா ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கும், அதாவது சித்ரா நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து சித்ரா நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கும் வந்து கேது பகவான் பெயர்றார். இந்த பெயர்ச்சி வந்து 26/4/2025 வரலும் இருக்குது. அதாவது விஸ்வாச வருஷம் சித்திர மாதம் 13ஆம் தேதி வரலும் இருக்குது. இந்த பெயர்ச்சியினுடைய பலன்கள் என்னென்ன, அதற்கு பிறகு ராகு கேது ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராகு பகவான் 1.5 வருஷத்துக்கு, ராகுவும் கேதுவும் 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய கிரகங்கள். ஒரு பாதத்திலிருந்து அடுத்த பாதத்திற்கு 2 மாதம், அதாவது ஒரு ராசியில் வந்து 9 பாதங்கள் இருக்குது. அந்த 9 பாதங்களுக்கு 18 மாதங்கள் மாறுற வீதம் ஒரு பாதத்திலிருந்து அடுத்த பாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவை மாறிண்டே இருக்குது. இதனால் என்ன அப்படின்னா, பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய காலங்கள் வந்து ஒரு 2லேருந்து 4 மாதம் தான் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. அதாவது ராகு கேது பயிற்சியினால் பிரச்சனைகள் வருமேயானால் 2-3 மாதம் வந்து பிரச்சனைகள், கடுமையான பிரச்சனைகள் இருக்கும். அந்த காலகட்டத்தை வந்து பார்த்து கொஞ்சம் இதுவாக இருக்கிறது வந்து நல்லதை கொடுக்கும். அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அதெல்லாம் சொல்கிறது கொடுக்கும். சரி, இப்போ ராகு கேத்துக்கள் வந்து அசுப கிரகம்ன்றதுனால அது வந்து கொடுமையான விஷயங்களை தான் பண்ணுமா, கஷ்டங்களை மட்டும்தான் கொடுக்குமான்னா அப்படி இல்லை. ராகுவை போல் கொடுப்போர் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்றது ஜோதிஷ பழமொழி. ராகு பகவான் வந்து கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சாருன்னா குப்பையில் கிடக்கிறவங்கள கோபுரத்தில் உட்கார வச்சுருவார். அதாவது ராகு தசையில தான் நிறைய அரசு, அரசாங்க பணி, உயர் பணி அதிலெல்லாம் வரக்கூடியவங்கெல்லாம் ராகு தசையில் பெரிய ஏற்றம் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு வேலையிலும் தொழிலிலும் பார்த்தாலேனால் அந்த ராகு தசையில் உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும். அது வந்து ராகு தசையினுடைய இயல்பு. பொதுவாகவே இந்த ராகு கேத்துக்கள் பார்த்தாங்கன்னா 3, 6, 8, 10, 11, 12 இந்த மாதிரியான இடத்தில் இருந்ததேயானால் அவர்கள் வந்து மிகப்பெரிய சுப பலனை கொடுக்கக்கூடிய, அதாவது உலக இயலுக்கு உண்டான சுப பலனை கொடுக்கக்கூடியவர்கள். ராகு பகவானை பொறுத்தவரையிலும் போகக்காரகர், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். பணவரவு அபரிமிதமாக கொடுப்பார். நிறைய பாக்கியங்களை கொடுப்பார், யோகங்களை கொடுப்பார். அவர் வந்து இந்த வீடுகளில் இருந்தால்னா, அதாவது 3, 6, 8, 10, 11, 12 இந்த மாதிரி இடத்துல இருந்தால்னா பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர ராகு பகவானை பார்த்தேன்னா ஆமேடு, எருதுசுரா, நண்டு, கன்னின்னு சொல்லக்கூடிய மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 வீட்டில் எந்த ஒரு வீட்டில் இருந்தாலும் லக்னத்துக்கு அவர் வந்து ஒரு பெரிய ராஜயோகத்தை கொடுத்தே தீர்வார். கேது பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா கேதுவுக்கும் இதே 3, 6, 8, 10, 11, 12 இந்த இடங்கள் எல்லாம் நல்ல இடங்கள்.
இந்த இடத்துல இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை செய்வார். ஆனால் பொதுவாகவே கேது பகவான் ஞானத்தை எப்படி கொடுப்பார்னா, உங்களை கஷ்டப்பட வச்சு அதிகமாக கொடுத்து, அதாவது பணம் வரக்கூடிய ஸ்தானத்தில், அதாவது வேலை 6ஆம் இடம் வேலை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்னா வேலையை நிறைய கொடுப்பார். அந்த வேலையை இப்போ உங்களால் பண்ண முடியாத அளவு நீங்களே வந்து போரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திகட்டுற அளவுக்கு கொடுத்து ஞானத்தை கொடுப்பார். அதுதான் வந்து கேது பகவானுடைய பிரச்சனை. கேது பகவானும் குரு பகவானும் சேர்ந்திருந்தாலோ ஒருவருக்கொருவர் பார்த்திருந்தாலோ அது வந்து கேள யோகம்னு பேர். அந்த கேள யோகம்ன்றது இருக்கிறது வந்து மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். அது வந்து கேது தசை நடந்தாலோ இல்லை குரு தசை நடந்தாலோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தில் பணவரவு அபரிமிதமாக இருக்கும். அதில் என்ன அப்படின்னா நேர் வழியாக பணம் வராது, மறைமுகமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராகு கேது பெயர்ச்சியில் பார்த்தேன்னா மீன ராசிக்கு ராகு, கன்னியா ராசிக்கு கேதுவும் போகிறார். எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்றது வந்து ராகு பகவானுக்கு உளுந்து தானம் கொடுங்க, கேது பகவானுக்கு கொள்ளு தானம் கொடுங்க. அதே மாதிரி இது பண்ண முடியலையா, அருகில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு பார்த்தாங்கன்னா பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, கேது பகவானுக்கு பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பிள்ளையார் கோவிலுக்கு ரெகுலராக போயிட்டு வந்தீங்கன்னா கேதுவினால் நடக்கக்கூடிய தாக்கம் குறையும். இதை தவிர மரக்கன்றுகள் வைக்கலாம். என்ன அப்படின்னா மரக்கன்றுகள் வைக்கிறது அப்படின்னா செங்காலி மரம். அதை தவிர வந்து மரக்கன்றில் வந்து மருது, புளிய மரம், அது வந்து எப்போவுமே கிடைக்கும். ராகு பகவானுக்கு பிரீதி பண்ணணும்னா புளிய மரம் அது எப்போவுமே வைக்கலாம். அதை தவிர வந்து செங்காலி மரம் வைக்கலாம். கேது பகவானுக்கு உண்டான மரம் அப்படின்னா வந்து ஆலமரம் அது வைக்கலாம். அதை தவிர வந்து கொள்ளு செடி அது வந்து வைக்கலாம். ராகு பகவானுக்கு வந்து கோமேதகம், கேதுவுக்கும் பார்த்தேன்னா நவரத்ன கற்களில் வந்து கோமேதகம் வைடூரியமும் சொல்லியிருப்பா. இது வந்து அதாவது வைடூரியம் வந்து கேது பகவானுக்கும் ராகு பகவானுக்கு கோமேதகம் வாங்கி போடுறது ரொம்ப பெரிய விசேஷம்.
இந்த ராகு கேத்துகளின் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா கிரகங்களுக்குமே 180 பாகை, அதாவது 7ஆம் இடம் பார்க்கக்கூடியது. ராகு கேத்துவுக்கு வந்து 3ஆம் பார்வையும் 11ஆம் பார்வையும் சிறப்பான பார்வைகள் உண்டு. அதனால் வந்து ராகு கேத்துகள் பார்க்கிற இடத்திலிருந்து இருக்கக்கூடிய கிரகங்களின் செயல்களையும் எடுத்து செய்யக்கூடிய வல்லமை பெற்றது.
இப்போ ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் பார்த்தேன்னா திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, கீழ்பெரும் பள்ளம் இந்த மாதிரியான இடத்துல வந்து ராகு கேத்துவுக்கு உண்டான ஸ்தலங்களாக கருதப்படுறது. பொதுவாகவே வந்து ராகு கேத்துக்கள் வந்து திருமண தோஷங்கள் கொடுக்கும். அதை தவிர வந்து பேச்சில் பிரச்சனைகளை கொடுக்கும். இருந்தாலும் ராகு பகவான் வந்து நிறைய யோகங்களை கொடுக்குறார். அபரிமிதமான ராஜயோகங்களை கொடுக்குறார், விபரீத ராஜயோகங்களை கொடுக்குறார். அதை தவிர வந்து பர்வத யோகம், மகாசக்தி யோகம், சாம்ராஜ்ய யோகம், அதை தவிர அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் வந்து ராகு பகவானுக்கு உண்டானது. கேது பகவானுக்கு உண்டானது வந்து கேள யோகம், அது வந்து கேது பகவானுக்கு உண்டானது. இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
இந்த ராகு கேது பெயர்ச்சியில் பார்த்தேனால் நடுவில் 2 குரு பெயர்ச்சி வருது. அதாவது 2024ஆம் வருஷம், அதற்கு பிறகு 2025ஆம் வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி வந்துடுறது. இந்த காலகட்டத்தை வச்சுண்டு
மேஷம் முதல் மீனம் வரை 2023 ராகு கேது பெயர்ச்சியின் நிலை என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. இந்த ரிஷப ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவானும் 5ஆம் இடத்தில் கேது பகவானும் வரார். 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். எதை உங்களை நீங்கள் நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். ஏன்னா 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அபரிமிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம். அது தவிர வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளை பற்றி சொல்லக்கூடிய இடம். இதை தவிர வந்து நீங்கள் மனசால நினைத்து கொண்ட விஷயங்கள் எல்லாமே அதாவது நிச்சயமாக நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். அதாவது இது நடக்கணும்னு நினைக்கக்கூடிய, இது நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே 11ஆம் இடத்தை குறித்து காட்டும். இப்படி இருக்கும்பொழுது ராகு பகவான் அதில் போய் உட்கார்ந்தார்னா நீங்கள் நினைச்சதுக்கு மேலே பிரம்மாண்டமான விஷயங்களை அவர் நிச்சயமாக உங்களுக்கு காட்டி கொடுப்பார். 11இல் ராகு இருப்பதை போன்ற ஒரு பெரிய விசேஷம் யாருக்குமே எந்த ஜாதகத்துக்குமே வராது. 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் அது பெரிய ஏற்றம். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வீடு மனை வாகனங்கள் நிச்சயமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு படிப்புக்கு வந்து நிச்சயமாக போகக்கூடியவர்கள் கண்டிப்பாக போகலாம். வெளிநாட்டை சார்ந்து படிப்புக்கு போகணும்னா வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு போயிருக்கார் ராகு பகவான். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவரை வைத்து செய்வார். அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறது. அதனால் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாட்டு அந்நிய செலாவணி வந்து உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய விசேஷங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகு பகவானால் கிடைக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் ராகு பகவானுக்கு 3 மற்றும் 11 இந்த 2 சுப பார்வை, அதாவது சிறப்பு பார்வைகள் உண்டு. அது தவிர ஏழாம் பார்வையை தவிர, ஏழாம் பார்வைன்றது வந்து அவருடைய வால் கிரகமான கேதுவை பார்ப்பார். இருந்தாலும் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியே பார்க்குறார். அதாவது கேது ராகு பகவான் உங்களுடைய ராசி ரிஷப ராசியே பார்க்குறார். அதாவது 11ஆம் பார்வையாக, மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலியமாக தந்தையின் உடல் நிலையில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய உடல் நிலையில் சிறிது பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் பெரிய மேஜர் ப்ராப்ளம்ஸ் எதுவும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. வீட்டை விட்டு தனித்து போக வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வேலை, புதிய படிப்பிற்காக வந்து வெளிநாடு போகக்கூடிய யோகம், பணவரவு அபரிமிதமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல பொருளுதவி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கார் அப்படின்னா 5ஆம் இடத்துல போய் கேது பகவான் இருக்கார். 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது அந்த அளவு சுபம் கிடையாது. 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாத்தையும் குலைக்கக்கூடிய இடம். அதனால் வந்து அது தவிர புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து திருமணமாகி குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு 5ஆம் இடத்துல போய் கேது பகவான் வந்து தனித்த கேதுவாக இருக்கிறது வந்து அந்தளவு விசேஷம் இல்லை. அதனால் அபார்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே ராகு பகவான் நல்லதை கொடுக்கக்கூடியவராகவே இருப்பார். கேது பகவான் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். கேது பகவான் 5ஆம் இடத்துல போய் இருக்கும்போது உங்களுடைய பொசிஷனுக்கு கொஞ்சம் செட்பேக் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. குழந்தை பேர் 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால வந்து அபார்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, நியூரலாஜிக்கல் டிஸார்டர், அதாவது மைண்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா சுபர்கள் வந்து இந்த கேதுவை யாரும் பார்க்கலை, அதனால் வந்து அந்த பிரச்சனைகள் வர இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அதாவது இளம் தம்பதியினர் கொஞ்சம் இந்த காலகட்டத்தை தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவாளும் வந்து கொஞ்சம் பொறுமை காக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து 2024 பார்த்தாலேயானால் குரு பகவான் வந்து கேதுவை பார்த்துடுறார். குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து குரு பகவான் இருக்கார். அதனால் வந்து 24 குரு பகவான் மாறும் பொழுது நீங்கள் வந்து குழந்தை பேருக்கு பார்த்தேன்னா நல்லபடியாக இருக்கும். அது வரலும் இந்த காலகட்டத்தில் வச்சுக்க வேண்டாம் அப்படின்றத அட்வைஸ் பண்ணுறோம். இதை தவிர பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு கேது பகவான் 5ஆம் இடத்துலேருந்து அவருடைய 11 3 பார்வைகள்னு பார்க்குறது வந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியின் 3ஆம் பார்வையும் 11ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு சமசப்தமம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் சற்று பிரச்சனைகள் மோதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகளில் கொஞ்சம் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடும். ஏன்னா கேது பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சிகளில் செட்பேக் வரும். இருந்தாலும் அதை விடாமுயற்சியாக செய்தீர்களானால் கண்டிப்பாக அதில் வெற்றி வரும். அந்த முயற்சிகளில் வந்து எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வந்தது அதுதான் ஞானக்காரகன்னு சொல்கிறது. ஒரு தரம் செட்பேக் வரும், ரெண்டாம் தரம் செட்பேக் வரும், அதற்கு பிறகு உங்களுக்கு அதில் வெற்றி வரும். அதனால தான் வந்து கேது பகவானை பொறுத்தவரையிலும் ஞானகாரகன்னு சொல்லக்கூடிய காரணமே இதுதான். அதாவது ஒரு செட்பேக் கொடுத்து அதுலேருந்து தான் வெற்றியை கொடுப்பார். குரு பகவான் மட்டும்தான் வந்து நேரடியாக வெற்றியை கொடுப்பார். அதனால் கேது பகவான் உங்களுக்கு வந்து உடல் நலத்தில் வந்து நல்லபடியாக இருக்கும். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால சின்ன செட்பேக்கை கொடுத்து வெற்றியை கொடுப்பார். உங்களுடைய சமசப்தமத்தில் வந்து கேது பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கம்மியாக போடுறது மிகவும் நல்லது. சரி, மொத்தமாக பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாகவே ஏற்றமான காலம். ஏன்னா ராகு பகவான் 11ல் இருக்கிறது பெரிய விசேஷம். ராகு பகவான் 11ல் இருந்து உங்களுக்கு அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுப்பார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வருஷமாக, அதாவது இந்த 1.5 வருஷம் ராகு கேது பெயர்ச்சி அமைய போகிறது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருள் வரவு, தனவரவு இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து மேல் படிப்புக்காக வெளிநாட்டிலிருந்து யூனிவர்சிட்டிக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரும்.
இந்த இதில் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன ரிஷபராசிக்காரர்களுக்குன்னா குழந்தை பிராப்திக்கு கொஞ்சம் பிரச்சனையாகும். அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு மேலே வந்து குரு பகவான் பார்த்ததுக்கப்புறம் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும். இருந்தாலும் ரெண்டாம் தடவை மூணாம் தடவை முயற்சி பண்ணும்போது அது வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக கொஞ்சம் பிரச்சனை வரும். இருந்தாலும் பிஸ்னஸ்லேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் அது அப்படி மேனேஜ் ஆகிடும், ஒன்றும் பெரிய இஷ்யூ வராது. இன்வெஸ்ட்மெண்ட்டு பிஸ்னஸுக்கு அதிகமாக போடாதீங்க, அது வந்து நல்லதுக்கு இல்லை. இந்த இதில் ரிஷபராசிக்காரர்கள் அதுவும் இந்த துறையில் இருக்கவா, மருத்துவத்துறையில் இருக்கவா கொஞ்சம் காஷனாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா காஷியஸாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ராகு பகவான் இந்த வாட்டி ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கார். கேது பகவானால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் கீழ்பெரும் பள்ளம் போயிட்டு வாங்கும். கேது பகவானுக்கு உண்ட விநாயகரை போய் வழிபட்டு வாங்கும், அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கேது பகவானுக்கு உண்டான கொள்ளு தானம் கொஞ்சம் கொடுங்க. அதை தவிர கேது பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லியிருக்கேன், அதை கேளுங்க. அதை வந்து ஒரு நாளைக்கு 7 தரமாவது சொல்லிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய அருளை கொடுக்கட்டும் அப்படின்னு நானும் ஆண்டவனை வேண்டுறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.